அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்பு வெளியான முக்கிய அறிவிப்பு. ஜூலை மாதம் முதல் மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் இவர்களுடைய வங்கி கணக்கிலும் வரவு வைக்கப்படும் என தமிழக அரசு சற்று முன்பு ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ப்ளஸ் டூ ரிசல்ட் வெளியானதுமே தமிழக அரசு மாணவர்களுக்கு குட் நியூஸ் ஒன்றை அறிவித்திருக்கிறது. தலைமைச் செயலரான சிவதாஸ் மீனா தமிழ் புதல்வன் என்ற திட்டம் குறித்து முக்கியமான ஒரு தகவலை வெளியிட்டிருக்கிறார். அரசு பள்ளிகளில் ஆறாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை படித்து உயர்கல்வியில் சேரும் மூன்று லட்சம் கல்லூரி மாணவர்களுக்கு மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கும் தமிழ் புதல்வன் என்ற மாபெரும் திட்டம் வரும் நிதியாண்டில் அறிமுகம் செய்யப்படும் என்று கடந்த முறை தமிழக பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டிருந்தது. அதாவது புதுமை பெண் திட்டம் போல அரசு பள்ளிகளில் பயின்ற ஏழை மாணவர்களை சாதனைகளாக மாற்றவும் உயர்கல்வி சேர்க்கையை உயர்த்தவும் தமிழ் புதல்வன் என்ற திட்டம் அறிமுகம் செய்யப்படும் என்றும், அரசு பள்ளிகளில் ஆறாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை படித்து உயர்கல்வியில் சேரும் மூன்று லட்சம் கல்லூரி மாணவர்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் அவருடைய வங்கி கணக்கில் சேர்க்கப்படும் என்றும், இதற்காக முன்னூற்றி அறுபது கோடி ரூபாய் ஒதுக்கப்படும் என்றும் அறிவிப்பு வெளியாகியிருந்தது. அந்த பணத்தில் பாடப்புத்தகங்கள், பொது அறிவு நூல்கள், இதழ்களை மாணவர்கள் வாங்கிக் கொள்ளலாம் எனவும், புதுமை பெண் திட்டத்தால் மாணவிகளின் சேர்க்கை விகிதம் கல்லூரிகளில் அதிகரித்தும் உள்ளது. தமிழக அரசின் முயற்சியால் கடந்த ஆண்டு முப்பதாயிரம் பேர் கூடுதலாக உயர்கல்வியில் சேர்ந்துள்ளனர். புதுமை பெண் திட்டத்தின் மூலம் இருபது முதல் இருபத்தைந்து சதவீதம் கல்லூரி பெண்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. வரும் ஜூலை மாதம் முதல் அரசு பள்ளிகளில் ஆறாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை படித்து உயர்கல்விக்கு செல்லும் மாணவர்களின் வங்கிக் கணக்கில் மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் செலுத்தும் தமிழ் புதல்வன் திட்டமானது நடைமுறைக்கு வர உள்ளது. உயர்கல்வியில் சேராமல் உள்ள மாணவர்கள் குறித்தும் கணக்கெடுக்கப்படும் என்றும், இதுபோன்று திட்டங்களால் உயர்கல்வியில் தமிழகம் சிறந்து விளங்கும் என்றார் தலைமைச் செயலாளர்.